ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது கமலஹாசன் கெட்டுருவாருங்க. கமலஹாசன் எத்தனை கெட்ட போடுவாருன்னு தெரியல. புது அவதாரம் எடுத்திருக்கிறாரு நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா நம்ம இந்த காணொலியோட சரின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் அவரை ஸ்டாலின் அவர்களோ இல்லை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எப்படின்னா அவருக்கு அவரே பேர் வச்சுக்கிட்டார். நான் வந்து புதுசாக ஒரு அவதாரம் எடுத்திருக்கேன். அது என்ன அவதாரம்னா,
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இந்த அப்பா என்ற உறவு மாறாது.
ஆமாம், தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இவர் என்னன்னு கூப்பிட்றாங்கன்னா அப்பான்னு கூப்பிட்றாங்க. புது அவதாரம் எப்படி சிறப்பாக இருக்கா? இதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரை எல்லோருமே அப்பான்னு தான் கூப்பிடணும். வேறு என்ன சொல்லியும் கூப்பிடக்கூடாது, அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிக்கிறார். வேற யாரெல்லாம் சொல்லலை, அவரே சொல்லிக்கிறார். அந்த அப்பான்னு கூட்டம் எவன் தான் நம்மளுக்கு தெரியல. யாரை கேட்டாலும் நான் இல்லைங்க, நாங்கள் ஏங்க கூப்பிட போகிறோம்? ஏன்னா வெளியில் ஒருத்தவங்களை அம்மான்னு கூட கூப்பிட்டுருவாங்க, எல்லாரையும் போய் யாரும் அப்பான்லாம் கூப்பிட மாட்டாங்க. அந்த விதத்தில் ஸ்டாலின் அவர்கள் புதுசாக ஒரு அவதாரத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த அவதாரத்தை கிரியேட் பண்ணியிருக்காருன்னா, இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? புலியும் நாமளும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். நம்ம என்ன ஒன்று கொஞ்சம் அந்த பட்டப்பட்டையாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நெருப்பு எடுத்து பூனை சூடு போட்டுக்கிச்சான். பூனை சூடு போட்டுக்கினா புலியாக மாறாதுன்றது அந்த பூனைக்கு தெரியல. நாமளும் புலியும் ஒரே மாதிரி இருந்தாலும் புலியோட கம்பீரம் வேற, நம்மளோட கம்பீரம் வேற. நாம் வந்து ஒரு விதத்துலையும் ஒரு நாள்லையும் புலியாக மாற முடியாதுன்றத இந்த பூனைக்கு தெரியலங்கிறது தான் உண்மையான விடயம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. அவங்க திருமணம் செய்துக்கல. ஒரு காலகட்டத்தில் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு எல்லாருமே அந்த அம்மான்ற வார்த்தையை அவங்களுக்கு வந்து ஒரு பட்டமாக கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து அது ஏன்னா அவங்களுக்கும் கௌரவமாக இருந்துச்சு. பேர் சொல்லி அழைக்க முடியாது, வயசில் மூத்தவங்களாக இருந்தாங்க, பேர் சொல்லி அழைக்க முடியாது. ஒரு பெண்மணியாக இருந்தாங்க, ஒரு கட்சியை வழிநடத்தினாங்க. அதனால் அவர்களை அம்மா என்று அழைச்சாங்க. அவங்க வந்து அதற்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதே போல் இனி வரும் காலங்களில் நம்மளை யாரும் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விவாத நிகழ்ச்சியில் நீங்கள் நல்லா பாருங்கள், திமுக காரங்க பங்கேற்பாங்க. திமுக காரங்க பங்கேற்கும் போது ஈவே ராமசாமின்னு சொல்லக்கூடாது. ஈவே ராமசாமின்னு சொன்னால் நீ சங்கி. கருணாநிதினு சொல்லக்கூடாது. கருணாநிதினு சொன்னால் சங்கி. ஏன் கலைஞர்னு சொல்லணும், தந்தை பெரியார்னு சொல்லணும். எப்படி பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்மளுக்கும் வயசாயிருச்சு, நம்மளே நம்மளுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துக்குவோம். இவர் சின்னவர்னு கொடுத்தாரு பார்த்தியா, நம்ம பிள்ளையே ஒரு பட்டத்தை கொடுத்துட்டாரு, அவருக்கு சின்னவர்னு கூப்பிட சொல்லிட்டாரு. நாம ஏன் இன்னும் சும்மாவே இருக்கணும்? நம்மள எல்லாரும் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின்றாங்க, இல்லை ஸ்டாலின் சொல்கிறாங்க, முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறாங்க. இது சரியாக வராது. நாமளே இப்போவே ஒரு அடைமொழியை கொடுத்து நம்மளுடைய பேருக்கு பதிலாக இதை பேச ஆரம்பிச்சிட்டோம்னா சிறப்பாக வந்துடும்னு அவர் ஒரு கணக்கு போட்டார். அதுதான் இந்த அப்பா. இதுக்கப்புறம் விவாத நிகழ்ச்சிகளில் போய் நீங்கள் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லுங்களேன், நீ சங்கி.
ஏன் அவர் பேர் சொல்லி கூப்பிட்றோம்? அவர் பேர் வந்து கருணாநிதி தான், கருணாநிதினு தான் சொல்ல முடியும். அவரை கலைஞர்னு சொல்லுங்க, தந்தை பெரியாருன்னு சொல்லுங்க, ஈவே ராமசாமின்னு சொல்லாதீங்க, தந்தை பெரியாருன்னு சொல்லுங்க அப்படிங்கிறது போய் இப்பொழுது தமிழகத்தின் தந்தையாக மாறிட்டாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இனிமே எல்லாரும் அவரை அப்பா அப்பான்னு தான் கூப்பிடணும், சரிங்களா? ஏன்னா தமிழகத்தை அந்த அப்பான்ற ஸ்தானத்துல இருந்து ரொம்ப கட்டுப்பாடாக ஆட்சியை நடத்திட்டு இருக்காருங்க. ஏன்னா ஒரு பெண் பிள்ளைகள் இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகுதுங்க, வேற ஏதாவதுலாம் ரொம்ப கொடூரம். இதெல்லாம் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் நடந்திருந்ததுன்னா அந்த தொட்டவனை சுட்டு போட்டிருப்பாங்க. உண்மையிலே இது நடந்திருக்கும். ஒரு மூன்று வயது பிள்ளைக்கு என்னங்க தெரியும்? மூன்று வயது பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போய் திரும்பி வர முடியல. ஆசிரியர்கள் அந்த அளவுக்கு அத்து மீறி பாலியல் துன்புறுத்தலில் பண்ணுறாங்க. கல்லூரி மாணவிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்க பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் வெளியில் போகிறதுக்கு, ஒரே வார்த்தையில் சொன்னால் பெண்கள் வெளியில் போவதற்கு அச்சப்படுறாங்க. அவ்வளவு சீர்கெட்ட ஆட்சிங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்த துப்பு இல்லாத அப்பாவாக இருந்துக்கிட்டு இவரை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடணுமா? இவர் வந்து மக்கள்கிட்ட மண்டிட்டு கேட்குறாரு,
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ஆஹா.
நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க?
ஆஹா.
தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க?
ஆஹா.
கெடுதல நீங்களே ஏன் தேடி போறீங்க?
ஆஹா.
உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக நினைத்து நான் சொல்வதை தயவு செஞ்சு கேளுங்க. இதுக்கு முன்னாடி எப்படி சொன்ன, இரும்பு கரம் கொண்டு இந்த போதைப் பொருளெல்லாம் ஒழிச்சிருவான்னு. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிற போது என்ன சொல்கிற, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவனா கேட்டுக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு போதைக்கு அடிமையாகாதீங்க. போதையை விற்கிறது யாரு? இவங்க ஆட்சி. கஞ்சாவை விற்கிறது யாரு? இவங்க பொறுப்பாளர்கள். இது எல்லாத்தையும் இவங்களே செஞ்சுக்கிட்டு ஆனால் போதைக்கு அடிமை ஆகாதுன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கையெடுத்து மன்றாடி கேட்டுக்குவார். இந்த லட்சணத்தில் தான் அங்கே ஆட்சி நடக்குது. ஆனால் இவர் தமிழகத்தின் தந்தை. ஏதோ ஒரு காலத்தில் தமிழர்கள் விழிப்படையாத போது நீங்கள் வந்து தமிழர் தந்தைன்னு சொல்லிக்கிறது, த தமிழின தலைவர்னு சொல்லிக்கிறது, இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்துச்சு, சரிங்களா? ஏன்னா அப்போது எங்களுக்கு யார் தமிழர்னே தெரியாது, நீங்கள் யார் எங்கேருந்து வந்தீங்கன்னே தெரியாது, நீங்கள் தமிழர்களை எந்த அளவுக்கு ஏச்சி பழைச்சிருக்கீங்கன்னு தெரியாது, தமிழ் இனத்தை எவ்வளவு அடிமைப்படுத்தி வச்சுருந்தீங்க, எந்த அளவுக்கு அழிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. அன்னைக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு மக்கள் கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் அப்பான்னு சொன்னீங்கன்னா போப்பான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒருவரும் இந்த பேச்சை இந்த வார்த்தையை ஏற்கவே மாட்டாங்கன்றதான் உண்மை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.